இங்கே தெரில.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தோம். பக்கத்தில் காரில் வரும்போது பக்கத்தில் இருக்குன்னு நினச்சி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போல், எங்களால் நடக்க முடியல. ஓ my God, ஒரு 2-3 கிலோமீட்ரு, எப்படியும் 4 கிலோமீட்டர் இருக்கும் போல். தெரியாமல் என்ன பண்ணிட்டோம், சரி நடந்தே போயிடலாம். வண்டியில் காரில் வரும்போது ரொம்ப ஷார்ட்டாக இருந்தது, அதனால் நடந்தே போயிடலான்னு சொல்லிட்டு ஜாலியாக இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு நடந்து வந்துட்டேன். பார்த்தா ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும் போல். தெரியாமல் வந்ததுனால இப்போ நாங்கள் ஒரு பெரிய கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டோம். ஆனால் நாங்கள் வந்து போகும்போது எப்படியாவது ஆட்டோ தான் பிடிச்சி போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படியே போகிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு மலை ஏறின்னு இருக்கோம். மலை மேலே ட்ரெக்கிங் போகிற நிலமை மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு நிலமை. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டுருக்கோம். இந்த மலையில் எங்கேயாவது போயிட்டிங்கன்னா தயவுசெய்து நான் வாக்கிங்லாம் போயிடாதீங்க. நீங்கள் எதுவாக இருந்தாலும் கார்லேயே போங்க, இல்லை ஒரு ஆட்டோ எடுத்துகிட்டு போங்க, இல்லை ஒரு ஜீப் ஏதாவது புக் பண்ணி போங்க. நான் பண்ண தப்பை தயவுசெய்து நீங்கள் பண்ணிடாதீங்க. ஓகே. ஐயோ அந்த டீ கடையும் மூடியிருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரே ஒரு கடை இருந்தது டீ கடை, அந்த டீ கடையும் மூடி இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அட்லீஸ்ட் ஆட்டோ கிடச்சா திருப்பி ஆட்டோ பிடிச்சாவது ரூமுக்காவது போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஓகே, டீ கடை இருந்ததுன்னா திருப்பி வீடியோ போடுறேன், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். எங்கள் ஆளுங்கெல்லாம் நான் என் பேச்சை கேட்டு நடந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ட்ரை பண்ணுவோம் ஏதாவது கடை இருக்கான்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் எப்படியோ எப்படியோ கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டு ஒரு கடை கண்டுபிடிச்சிட்டோம். எப்பா 1 கிலோமீட்டர் தான் நடந்து வந்துருக்கோம். ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் தான். எவ்வளோ பாருங்க, கடை கம்மியா இல்லையா?
என்னண்ணா டேரி மில்கா இப்போ வேணாம்.
ஆ அப்பா பாப்பா
இப்போ நம்ம வந்து
அப்பா அங்கே எதுவுமே இல்லைப்பா. ம், ஏதாவது இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வரேன்.
<laughs> ஒரு வழியாக டீ கடையை தேடி கண்டுபிடிச்சி நம்ம ஒரு டீ சாப்பிட்டோம்.
கைஸ், ஒரு மிஸ்டேக். எங்கள் அப்பா இது வீடியோ எடுத்துன்னு இருந்தார், ஆனால் வீடியோவே எடுக்கல. அதான் வீடியோ எடுத்துன்னு இருந்தால் வீடியோ எடுக்கல. அதாவது உங்களுக்கு புரியல, இருங்க, நான் அதான் சொல்கிறேன், இருங்க எனக்கு ரீஃப்ரெஷ் பண்ணிடலாம். இதோ பாருங்க, எங்கள் அப்பா வீடியோ எடுக்கல, இருந்தாலும் அப்படியே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் சொன்னேன், ஓ நீங்கள் வீடியோ எடுக்கலப்பா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் எடுத்து பிளாக் டீ குடி. இதோ பாருங்க, படுகிறேன் பாருங்க. ஆ சூப்பராக இருக்குது கைஸ். டீ கலரே அப்படியே சூப்பராக, அந்த இது அப்படியே பவர், அது நல்லா இருக்கு. பிளாக்காக, ஆனால் பிளாக் கலரில் பிளாக் டீன்ட்டு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னு தெரில, ப்ரௌன் கலரில் இருக்குது, ப்ரௌன் டீன்னு வச்சிருக்கலாம். ஓகே பாய், மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.
ஒரு வழியாக பிஸ்கெட்டு, சாக்லேட்டு.
நொறுங்கிடுச்சு ப்ரோ. ப்ரோ சொல்லுங்க சார்.